கார்த்திகை மாதம் அமாவாசை தர்ப்பணம். பஞ்சபாத்திர உத்தரணி தட்டு எள்ளு பவித்திரம் கூர்ச்சம் கட்டப்பில்லு தர்ப இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். ஆரம்பம் கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. ஒரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு குடிக்கணும். இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுட்டும் குடிக்கணும். இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டும் தட்டில் விட்டுருங்க. கேடவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷ பத்மநாபா தாமோதரா சங்கிருஷ்ணா வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரா புருஷோத்தமா ரதோக்ஷியா நாரசிம்ஹா அக்ஷுதா ஜனார்தனா உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரத்தை எடுத்துக்கோங்க. வலதுகை மோதிர விரல்ல பவித்திரத்தை போட்டுக்கோங்க. வலதுகை மோதிர விரல்ல பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு விஸ்வதாக பவித்ரம் திருத்வார். ரெண்டு கட்டப்பல் தர்பையை கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டப்பல் தர்பையை பவித்திரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கோங்க. ரெண்டு கட்டப்பல் தர்பையை கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹ. தர்பபத்ரே சுவாசீனஹார். பிள்ளையார் கொட்டிக்கிறது. சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சைவர்ணம் சதுர்ஜம் ஷோதரம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேலே விரல் வச்சுக்கிறது. பிரணவசிய பரபிரம்ம ரிஷி பரமாத்மா தேவதா பிராணாயாமி விநியோகா பூஹுர் புவஹ ஸ்வாஹ மஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிருஷார் பூர்புவஸ்வரரும். சங்கல்பம் பண்ணிக்கிறது. இப்படி கை வச்சுக்கணும். வலது தொட மேலே இடது கையை வச்சு அது மேலே வலது கையை வச்சு மூடி வச்சுக்கணும். மமோபார்த்த சமஸ்த துருத க்ஷயத்வாரஹா பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துரியபரார்த்தே ஸ்வேதவராககல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்வீபே பாரதவருஷே பரதகண்டேர் மேரோஹ தட்சிண திக்பாகே சகாப்தேர் அஸ்மின் வர்த்தமானேனார் சாந்திர சௌரமானேன ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் குரோதி வருஷநாம சம்வத்சரே தட்சிணாயனே சரத்ருதோ விருச்சகமாசே கிருஷ்ணபக்ஷே அம்மாவாஸ்யாம் புண்ணியதிதோ வாசராः வாசரஸ்து ஸ்திரவாசர யுக்தாயாம் அனுராதா நட்சத்ரோ யுக்தாயாம் விஷ்ணுநட்சத்திர ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாயாம் புண்ணியதிதோ அம்மாவாஸ்ய புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அத்திய கரிஷ்யே. கையில் ஒரு உத்தரம் ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. மடக்கி வச்சிருந்த அந்த ரெண்டு கட்டபிள் தர்பையை உத்தரமாக போட்டுருங்க. பூனல் வலதுகை புறம் இருக்கு, அப்படியே இருக்கட்டும். பூனலை வலதுகை கட்டவர்களால் பிடிச்சிக்கோங்க, கை நீட்டி பிடிச்சிக்கோங்க, தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, தேவகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலகி மாறி போட்டுக்கணும். பூனலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க, கை இப்படி பிடிச்சிக்கணும், தண்ணி விட்டுக்கணும். பூனல் கட்டவரல மாட்டி இருக்கணும், தண்ணி விட்டுக்கோங்க. ரிஷீனாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, ரிஷிகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, பூரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, புவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, சுவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, பூர்பவசரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி, சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க. பூனல் இடதுகை புறம் இருக்கணும். இப்போ வலதுகை கட்டவரலால் பூனலை பிடிச்சுண்டு கை கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி இப்படி திருப்பி பிடிச்சுக்கணும், தண்ணி எடுத்து விட்டுக்கணும்.
பித்ரூனாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவபித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவபித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்பவஸ்வபித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பித்ரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சம் வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு கட்டப்பல் தர்பையை வச்சுக்கோங்க. அதை ரெண்டு எள்ளு எடுத்து போட்டுக்கோங்க. பூணல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும். பூணலை வலதுகை கட்டவிரலால் பிடிச்சிக்கோங்க. கை பூமி பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சிக்கோங்க. கட்டவிரலால் எல்லை தொட்டுக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். கோத்ரானாம் பிதுகோ, கோத்திரம் அப்பா பேர். வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகா கோத்திரம் அவருடைய அப்பா ஐய பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் ஜெயஜய்யா அவருடைய அப்பா. ஆதித்த ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்துகு அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேர் சொல்லிக்கோங்க. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி அம்மியா அவங்க மாமியார் பேர். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி அவங்க மாமியார் ஜெயஜம்யா. ஆதித்த ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மேனமாம தாய் மாமா கோத்திரம் தாத்தா பேர். வசுரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ள தொட்டுக்கோங்க. மாத்திரஸ்ய பிதாமக அவங்கப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவங்கப்பா. ஆதித்த ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமக அவ்வா பாட்டி பேர், அம்மாவுடைய அம்மா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமகி அவங்க மாமியார். ஆதித்த ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. எப்பயும் ரெகுலராக யார் யார் பேரெல்லாம் சொல்லுவேலா எல்லார் பேரையும் சொல்லிக்கோங்க.
சுவாமின்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சகிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. குரும் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஆச்சாரியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. வம்சஸ்ய சர்வே காருண்ய பித்ரும் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. கையில் எள்ளு இல்லாமல் கை கழுவிக்கோங்க. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கண்ணை தொடச்சிக்கோங்க. ஏகே ஜாஸ்மாத் குலே ஜாதா தே கிரண்டத்து மயா தத்தம் நிஷ்பேட்யனோதகம். பூனலை சரியாக மாற்றிக்கோங்க. வலது கைப்புறம் வந்துடுது பூனல். இப்போ சப்யைனார். கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சு ஊத்து போட்டுருங்க. பவித்திரம் கூர்ச்சம் சுர்ஜாக க்ஷேமாய புனராராகமனாயஜார். எள்ளு இருக்கான்னு கை பார்த்துக்கோங்க, கை கழுவிக்கோங்க. எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துலேருந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும். யானி கானிச்ச பாபானி ஜன்மாந்திர கிருதானிசா தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷிண பதே பதே பாபோகம் பாபகர்மானாம் பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாங் கிருதயா தேவா சரணாகதவத்சலா அந்நதா சரணம் நாஸ்தி தமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும். இன்றைய நாள் சிறப்பு என்னன்னு கேட்டால் சனீஸ்வருடைய நட்சத்திரம் இந்த நாளில் இருக்குது, அனுச நட்சத்திரம். இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமையில் அமாவாசை சேர்ந்துருக்கு. அமாவாசைங்கிறதும் சனீஸ்வரனுக்கு உண்டானது. இந்த நாள் அன்னைக்கு சனிக்கிழமை பிறந்தவா, பூஷம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவா, சனிக்கிழமை பிறந்தவா மற்றும் சனி தோஷம் இருக்கிறவா, ஜன்மசனி, அஷ்டமசனி, அர்த்தாஷ்டமசனி, கண்டகச்சனி, இந்த மாதிரி சனி தோஷம் இருக்கிறவா, சனி தசை நடக்கிறவா, இவெல்லாம் காக்காக்கு சாப்பாடு வைக்கிறதுனாலையோ, ஒரு அனாதாசர் சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுலையாலேயோ, ஒரு நாலு பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுனாலையோ நீங்கள் செய்கிற கர்ம பலன்கள் குறையும். சனி கர்மகாரகன். உங்கள் கர்மாவை